ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ சீசன் டைம் ஆயிடுச்சு. சீசனில் வந்து இந்த பனிக்காலத்தப்போ இந்த மொச்சக்காலாம் கிடைக்க ஆரம்பிச்சிரும். இப்போ நான் வைக்கிற குழம்பு என்னென்னா, மொச்சக்கால கறி போட்டு செய்ய போகிறேன். சிக்கன் போட்டு மொச்சக்காய் கறி சால்னா செய்ய போகிறேன். இது பச்சை மொச்சக்காய் எல்லோரும் பார்த்துருப்பீங்க. வாங்க அந்த மொச்சக்காய் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நான் குக்கரில் வந்து தேவையான அளவு நான் எண்ணெய் சேர்த்துக்கிட்டேன். இந்த மொச்சக்காயில் வந்து புளிக்குழம்பும் செய்யலாம், கறி குழம்பும் செய்யலாம். சிக்கன் போட்டு செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். எண்ணெய் காஞ்சதுமே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் வெங்காயமும், பெரிய வெங்காயம் ரெண்டு வெங்காயம் போட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் போட்டு நான் அரைச்சிக்கிட்டேன். அரைச்ச அந்த பேஸ்ட்டையும் சேர்த்து எண்ணெயில் நல்லா வதக்கிக்கலாம். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர்ற அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். அப்போ தான் பச்சை வாசனை போய் வதங்கி வரும். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அந்த வெங்காயம்லாம் போட்டு அரைச்சோம்னா அது வதங்கினதுக்கப்புறமா அரை ஸ்பூன் கரம் மசாலா தூள், பட்டை கிராம்பு ஏலக்காய் போட்டு அரைச்சது தான், அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். நல்லா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் அந்த வெங்காயம் அரைச்சது நல்லா வதக்கணும். எண்ணெயிலேயே நல்லா வதக்கிக்கலாம். வதக்குனதுக்கப்புறமா இப்போ நான் ஒரு அஞ்சு பழம் தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்து வதக்கிக்கலாம். இந்த மொச்சக்காலை வந்து ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு மாதிரி செய்வாங்க. நாங்கள் எங்கள் ஊர் சைடு வந்து இந்த மொச்சக்காலை வந்து இந்த மாதிரி கறி போட்டும் செய்வோம், புளிக்குழம்பும் செய்வோம். தக்காளி வதங்குறதுக்காண்டி கொஞ்சமாக கல்லுப்பு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். நம்ம உப்பு போட்டோம்னா தக்காளி சீக்கிரம் வதங்கி வந்துடும். இப்போ நல்லா தக்காளி வதங்கிருச்சு. இப்போ வதங்கினதுக்கப்புறமா மல்லித்தூள் சேர்த்துக்கிறேன். ஒன்றரை ஸ்பூன் மல்லித்தூள், அப்புறமா மிளகாய்த்தூள் ஒரு ரெண்டு ஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறேன். சேர்த்ததுக்கப்புறமா சிக்கன் மசாலா சிக்கன் மசாலா ஒரு மூணு ஸ்பூன் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். அந்த எண்ணெயிலேயே எல்லாம் வதங்கட்டும்.
இப்போ மசாலா வதங்கினதுக்கப்புறமா மொச்சப்பயிர் நம்ம உரித்து வச்சுருப்போம்ல, அந்த மொச்சப்பயிர் இதுதான். அந்த மொச்சக்காய் உரித்து வச்சுருக்கோம் அந்த பயிர். இப்போ அடுத்தது வந்து கறி சேர்த்துக்கலாம். சிக்கன் கழுவி வச்சுருக்க சிக்கனையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். அடுத்தது புதினா தழை மல்லித்தழை சேர்த்து வதக்கிக்கலாம். வதக்குனதுக்கப்புறமா இப்போ அந்த மொச்சக்காவை கழுவி வச்சுருக்க மொச்சக்காவையும் சேர்த்துக்கலாம். இது கறியோட ரெண்டு விசில் விட்டு ஆஃப் பண்ணிக்கலாம். இந்த மொச்சக்காய் போடாமே குழம்பு அவ்வளோ வாசமாக இருக்கும். இப்போ நான் அரிசி கழுவுன தண்ணி சேர்த்து கொஞ்சம் போல் உப்பு போட்டு இப்போ விசில் விட்டுறலாம். ஒரு ரெண்டு விசில் வரவும் ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணதுக்கப்புறமா நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. தேங்காய் நான் வெறும் தேங்காய் தான் அரைச்சிருக்கேன். தேங்காய் பேஸ்ட்டு அப்புறமா பீன்ஸு, இது வந்து குழம்புத்தூள் போட்டு நல்லா ஒரு விசில் விட்டு ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், மொச்சக்காய் குழம்பு, கறி போட்ட மொச்சக்காய் குழம்பு சூப்பராக ரெடி ஆயிருச்சு. உங்களுக்கு உப்பு உரப்பு தேவையான அளவு போட்டுக்கோங்க. அவ்வளோதான் மொச்சக்காய் குழம்பு. நெய் சோறாக்கி சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். நீங்களும் இது போல் ஒரு தடவை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். என்னோடய சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.